வாழைப்பழத்தை உரிச்சு தான் சாப்பிடணும், தமிழ் பாட்டை பிரித்து தான் படிக்கணும். இதை சொன்னவர் வாரியார் சுவாமி. அவருக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்பந்தம்? கேட்டால் புரியும், பார்த்தால் தெரியும். குரு வழங்கும் தமிழும் பக்தியும். வாருங்கள், தமிழை கொண்டாடுவோம் பக்தியுடன்.
குருவின் தமிழும் பக்தியும் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்கக்கூடியது தசரதர் நடத்தும் பாடம். இந்த பாடத்தில் ஒரு அற்புதமான தமிழ் கணக்கு இருக்கு. தசரதர் ராஜசபையில் இருக்கார், ஏராளமான பேர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அப்போ தசரதர் ஒரு வார்த்தை சொன்னார், குழந்தையெல்லாம் பல காலம் கஷ்டப்பட்டேன், அந்த கஷ்டம் தீர்றதுக்காக ராமன் வந்து பிறந்தான், இனிமேல் அவன் கஷ்டப்படட்டுமே, நான் நிம்மதியாக போய் சேர்றேன். பெருமைக்காக இப்படி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. தவறு கூட இல்லை, அது பாவம். இது அடியேன் ஏதோ சொல்லலை, கம்பர் தெளிவாக சொல்றார். மைந்தரை இன்மையின் வரம்பில் காலமும் நொந்தனன் இராமன் என் நோவை நீக்குவான் வந்தனன் இனி அவன் வருந்த. சொல்லலாம் தசரதா அப்படின்னு, இனி அவன் கஷ்டப்படட்டுமே, யான் பிழைத்து உய்ந்து போவதோர் உறுதி எண்ணினன். இதுவே தப்பு. இதுக்கப்புறம் அவர் ஒரு அபத்தம் பண்ணினார் பாருங்க. இது அடுத்த பாடம், அதை விட இந்த பாடம் ரொம்ப முக்கியம். ராமனுக்கு இந்த ராஜ்யத்தை கொடுத்துவிட்டு பேதமை நிரம்பிய இந்த பிறப்பை நீக்குவதற்காக காட்டுக்கு போறேன். என்ன நினைக்கிறீங்க? பாடலை சொல்லிவிட்டு இதில் அமைந்துள்ள கம்பர் இதில் தமிழை வைத்து கொண்டு பாடம் நடத்திய விளையாட்டை அற்புதத்தை நாம் பார்க்கலாம் பாருங்கள். ஆதலால் ராமனுக்கு அரசை நல்கி, ராமனுக்கு ராஜ்யத்தை கொடுத்துட்டு இப்பேதமை தாய் வெறும் பிறப்பை நீக்குவான். பேதமை நிரம்பிய இந்த பிறப்பை நீக்கிறதுக்காக மா தவம் தொடங்கி அவ்வனத்தை நன்னுவேற்கு, காட்டுக்கு போய் பெரிய தவம் செய்ய போகிறேன். யாதுனும் கருத்தனை இணைய கோரினான். நாலு பாட்டை முழுசா எழுத்து கூட மாத்தாம சொல்லிட்டேன். ஆனால் இந்த பாட்டில் பொருள் வேற, தயவு செய்து எச்சரிக்கையா இருக்கணும். தமிழ்ல ரகாரம் முதல்ல வராது, இராமனுக்குன்னு தான் வரும். ஆதலால் இரா மனுக்கு அரசை நல்கி, என்னையா கையாண்டிருக்கார் கம்பர். அதனால இரா இல்லாத மனுக்கு என்றால் அரசனுக்கு, அதாவது பரதனுக்கு அரசை நல்கி. என்ன கம்பர் பாட்டு! இங்கு இல்லாத இந்த பரதனுக்கு ராஜ்யத்தை கொடுத்து, ஏன்னா பரதன் அப்ப கைகை தேசத்துல இருக்கான், அயோத்தியில இல்லை. ஆதலால் இரா மனுக்கு அரசை நல்கி. ஏன் பரதனுக்கு ராஜ்யத்தை கொடுக்கணுங்கிற பேதமை தாய் வரும். ஆட்ரா சக்கண்ணா, என்னையா தமிழ் இது? அவனுடைய தாயாரான கைகேயி வருவாள், பேதமை தாய் வரும் பிறப்பை நீக்குவான், என் கதை முடிய போறது தசரதர். அது மட்டும் இல்லை, மாதவம்னு சொன்னேன் இல்லையா, அதான் என் தமிழ், அதான் என் பக்தி. வாரியார் சுவாமி சொல்லுவார், வாழைப்பழத்தை உரிச்சு சாப்பிடணும், தமிழ் பாட்டை பிரித்து படிக்கணும் பார். மாதவம், அதை மாது அவம் தொடங்கி அவ்வனத்தை நன்னுவேற்கு. தயவு செய்து இதை எழுதி வைத்தாவது வேண்டுமானால் எண்ணி பாருங்கள். கம்பரின் அந்த கணக்கும் தெரியும், தமிழ் பாடமும் நமக்கு புரியும். மாது அவம் தொடங்கி அவ்வனத்தை நன்னுவேற்கு. செங்கமல செல்வி, அந்த தாமரை மலரில் அவதரித்த அந்த லட்சுமி தேவியினுடைய அவதாரமான அந்த சீதா தேவி அவம் தொடங்கி கஷ்டப்பட போறா. எங்க காட்டுக்கு போறா? அவ்வனத்தை நன்னுவேற்கு. சீதாதேவி காட்டுக்கு போனது எத்தனை வருஷம் அங்கே போய் கஷ்டப்பட்டது? அதுக்குள்ளேயும் பாருங்க, நீங்களே சொல்லிட்டீங்க பதினாலு வருஷம். நம்பிக்கை இல்லாவிட்டால் இந்த வரியை எழுதி எண்ணி பாருங்கள். பதினாலு எழுத்து இருக்கும் இல்லையா, இருக்கும். அதுல பதிமூணு இருக்காது, பதினஞ்சு இருக்காது. மா தவம் தொடங்கி அவ்வனத்தை நன்னுவேற்கு. தமிழ இலக்கண விதிப்படி முறைப்படி கணக்குப்படி பார்த்தீங்கன்னாக்க அந்த மேலே ஒற்று வச்ச எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அது கணக்கில் வராது. மாதவம் அப்படின்னாக்க மா த வ இம், அந்த இம்மு கணக்கில் வராது. ஏன்னா ஒற்று மேலே புள்ளி வச்சிருக்கு இல்லையா, அது கணக்கில் வராது. அது ஒற்று நீக்கித்தான் என்னன்னா விதி. அந்த மாதவம் தொடங்கிய வனத்தை நன்னு வேர்க்குங்கிறத அழகாக எழுதி நாம் எவ்வளவு எண்கள் எழுத்துக்கள் இருக்குன்னு பார்த்தாக்க, ஆஹா பதினாலு எழுத்து. அங்கே சீதாதேவி காட்டுக்கு போய் கஷ்டப்பட்டதும் பதினான்கு எழுத்துக்கள் தெரிகின்றதா? இதன் மூலமாக நமக்கு அந்த பக்திமயமான நூல் நடத்தக்கூடிய பாடம் இன்றிலிருந்தே வீட்டில் அமங்கலமான சொற்களை பேச வேண்டாம் என்கின்ற ஒரு பணிவான வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைக்கின்றேன் அடியேன். நல்லதையே பேசுவோம், நல்லதையே கேட்போம்.